حمدا لمن خلق الإنسان علمه البيان، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وهو الذي خلق من الماء بشرا فجعله نسبا وصهرا وكان ربك قديرا. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: لا يدخل الجنة قاطع، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹுக்கே உண்டாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அன்பியாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள் மற்றும் இந்த ஜும்மாவிலே அமர்ந்திருக்கும் இன்னும் வரக்கூடிய நல்ல அடியாரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்று நின்று நிலவட்டுமா என்று கூறி என்னுடைய முதற்கண் சலாத்தை தெரிவித்த வண்ணமாக இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்று இந்த ஜும்மாவிலே பேசக்கூடிய தலைப்பு வாழ்க்கை வாழ்க்கையில் வாழ்க்கையை பிரகாசமாவதற்கு வழி என்ன? பொதுவாக வாழ்க்கை வாழ்க்கையை நாம் நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சில பேர் அந்த வாழ்க்கையிலே இன்பங்கள் துன்பங்கள் இவையெல்லாம் இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் அந்த வாழ்க்கை பிரகாசமாக நல்ல வழியாக அமைவதற்கு நான்கு வழியை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். அதாவது ஒரு பள்ளிவாசலிலே லைட் எல்லா லைட்டையும் போட்டால்தான் ஒரு ஒரு விதமான பிரகாசமாக அமையும். அதே போல நம் வாழ்க்கையும் நாம் பிரகாசமாக இருக்க வேண்டும். என்றென்றும் நம் வாழ்க்கை ஒளிமயமானதாக இருக்க வேண்டும். அதற்கு நான்கு வழிகள். முதலாவது வழி அஸ்ஸலாத், தொழுகை. அதாவது தொழுகை என்பது படைப்புகளின் சாரம். அதாவது நான்கு விதமான படைப்பு. அந்த நான்கு விதமான படைப்பும் சேர்ந்துதான் மனிதன். ஒரு படைப்பு நின்று கொண்டே இருக்கும். இரண்டாவது படைப்பு உட்கார்ந்து கொண்டே இருக்கும். மூன்றாவது படைப்பு குனிந்து கொண்டே இருக்கும். நான்காவது படைப்பு படுத்துக்கொண்டே இருக்கும். இந்த நான்கும் சேர்ந்துதான் மனிதன். அதாவது மரம் எப்பொழுதுமே நின்று கொண்டுதான் இருக்கும். மரம் எங்கேயாவது உட்கார்ந்து இருக்குதா என்று சொன்னால் இல்லை. மரம் எப்பொழுதுமே நின்று கொண்டுதான் இருக்கும். மலை மலை எப்பொழுதுமே உட்கார்ந்து கொண்டுதான் இருக்கும். அடுத்தபடியாக மூன்றாவது ஆடு, மாடு, ஒட்டகம். இந்த மூன்றுமே எப்பொழுதுமே ருக்குல தான் இருக்கும். அதாவது குனிந்துதான் செல்லும். நான்காவது படைப்பு புழு பூச்சிகள் எப்பொழுதுமே படுத்து கொண்டுதான் செல்லும். இந்த நான்கும் சேர்ந்துதான் மனிதன். மனிதன் நிற்கவும் செய்வான், உட்காரவும் செய்வான், படுக்கவும் செய்வான். இப்படி நான்கு படைப்பும் சேர்ந்தான் அந்த மனிதன். இந்த நான்கும் சேர்ந்தான் மனிதன். அந்த மனிதன் அந்த தொழுகையிலே, அந்த ஒரு மனிதன் தொழுகையிலே நிற்கவும் செய்வான், உட்காரவும் செய்வான், படுக்கவும் செய்வான். அதாவது சுஜூதிலே இருப்பான், குனியவும் செய்வான். இப்படி நான்கு படைப்பு சேர்ந்த அந்த மனிதன் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். அப்போ தொழுகை, அதாவது வாழ்க்கை பிரகாசமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் முதன் முதலாக நாம் தொழுகை தான். தொழுகை தொழுதாலே வாழ்க்கை முழுவதும் வாழ்க்கை முழுவதும் சரி, வீடு முழுவதும் சரி ஒரு பிரகாசமாக அமையும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்.
இரண்டாவது, அதாவது வாழ்க்கை பிரகாசமாக அமைவதற்கு இரண்டாவது வழி திலாவத்தில் குர்ஆன், குர்ஆனை ஓதுவது. பொதுவாக பெண்கள் இந்த ரமலான் நேரத்திலே குர்ஆனை ஓதுவார்கள். நான் ஒரு குர்ஆன் முடிச்சேன், ரெண்டு குர்ஆன் முடிச்சேன்னு சொல்வார்கள். அதே மாதிரி ஆம்பளைகள் அப்படிதான், ஒரு குர்ஆன் முடிச்சேன், ரெண்டு குர்ஆன் முடிச்சேன். ஆனால் ரமலான் முடிந்த பிறகு பார்த்தால் இந்த குர்ஆனை எடுத்து ஓதாமல் இருப்போம். குர்ஆனை எடுத்து குர்ஆனை எடுத்து விரித்து ஓதினாலே, ஓதிவிட்டு அதை முந்தைய தடவினாலே ஒரு பிரகாசம். குர்ஆன் ஓதுவது என்பது காலங்கள் நேரங்களும் கால நேரங்கள் இருக்காது. எந்நேரமும் குர்ஆன் ஷரீஃபை நாம் ஓத வேண்டும். அந்த குர்ஆன் ஷரீஃபை ஓதினால் வாழ்க்கை முழுவதுமே வாழ்க்கை முழுவதும் ஒரு பிரகாசமாக அமையும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார். இது இரண்டாவது வாழ்க்கையை பிரகாசம் அமைவதற்கு வழி இரண்டாவது வழி. மூன்றாவது திக்ர். திக்ரை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்கின்ற பொழுது அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், அதாவது திக்ரின் மூலமாக உள்ளங்கள் எல்லாம் நிம்மதி பெறும். பொதுவாக நமக்கு மன நிம்மதி தேவை, மன அமைதி தேவை. அல்லாஹ் தஆலா திருமறையிலே மூன்று இடம் மூன்று இடத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றார். மூன்று இடத்திலே மன மன நிம்மதி பெறுகின்றன, மன அமைதி பெறுகின்றன. ஒன்று அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், அல்லாஹ்வின் திக்ரின் மூலமாக உள்ளங்கள் எல்லாம் நிம்மதி பெறும் என்பதாக அல்லாஹ் தஆலா திருமறையிலே குறிப்பிட்டிருக்கின்றார். இது முதலாவது. இரண்டாவது, எங்கே நிம்மதி வைத்திருக்கின்றார்? உங்களுடைய மனைவியின் மூலமாக. லிதஸ்குனு இலைஹா வஜஅல பைனக்கும் மவத்தத வ ரஹ்மா. மனைவியின் மூலமாக மனைவியின் மூலமாக மனைவியுடைய முகத்தை பார்த்தவுடன் ஒரு ஒரு விதமான மன நிம்மதி, மன அமைதி. ஆனால் பிரச்சனை அங்கிருந்து வருது, மனைவி மூலமாக தான் வருது. ஆனால் பிரச்சனை எதுக்காக வருது? நாம் அந்த மனைவியை நல்ல விதமாக வைத்தால் அந்த மனைவி நமக்கு மனைவி பார்த்தவுடன் ஒரு மன நிம்மதி நமக்கு கிடைக்கும் என்பதாக அல்லாஹ்வுடைய கூற்று ஒருபோதும் பொய்யாகாது. இது இரண்டாவது. மூன்றாவது, வல்லாஹு ஜஅலலக்கும் மின் புயூத்திக்கும் சகனா.
உங்கள் வீடு உங்களுக்கு மன நிம்மதி பெறும், மன அமைதி பெறும் என்பதாக. அதாவது ஒரு மனிதர் வியாபாரத்தெல்லாம் போயிட்டு காலையிலிருந்து நைட்டு வீட்டுக்கு வரும்போது ஒரு ஒரு விதமான ஒரு நிம்மதி. அப்போ மூன்றும், அதாவது மன நிம்மதி பெறுவதற்கான வழிகள் மூன்று என்பதாக அல்லாஹ் தஆலா திருமறையில் கூறியிருக்கின்றார். அதே போல வாழ்க்கையும் பிரகாசம் அமைவதற்கு மூன்றாவது வழி திக்ர். திக்ர் என்பது சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்ல, எப்படி ஏகப்பட்ட திக்ர், சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம், இப்படி ஏகப்பட்ட திக்ர்கள். திக்ரின் மூலமாகவும் வாழ்க்கை பிரகாசமாக அமையும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். இறுதியாக நான்காவது வழி, வாழ்க்கை பிரகாசமாக பிரகாசமாக அமைவதற்கு நான்காவது வழி உறவுகளை பேணுவது. அதைத்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். லா யதுகுல் ஜன்னத காத்தியா, உறவை யார் துண்டித்து வாழ்பவரோ அவர் சுவனம் செல்ல மாட்டார் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். அதைத்தான் அல்லாஹ் தஆலா திருமறையிலே கூறுகிறார், வஹுவல்லதி ஹலக மினல் மாஇ பஷரன். அதாவது மனிதன் இந்திரத்து வைத்திருந்து மனிதனை படைத்தான். ஃபஜஅலஹு, அவனை ஆக்கினான், நஸபன் வ சிஹ்ரா, வம்சாவளி சொந்தத்தையும் ஆக்கினான், இன்னும் திருமண வழி சொந்தத்தையும் ஆக்கினான். நம்ம ரெண்டு உறவையும் ரெண்டையும் நாம் பேணிக் கொள்ள வேண்டும். ரெண்டையும் பேணிக் கொண்டால்தான் வாழ்க்கை ஒரு விதமான பிரகாசமாக பிரகாசமாக அமையும் என்பதாக இறைவன் சொல்லுகின்றான். ஆனால் இப்பொழுது நாம் மிகப்பெரிய தவறுகள், இன்று வரை நாம் தவறுகள் நினைத்து கொண்டிருக்கின்றோம். அதாவது வந்தவர் பேச்சை கேட்டு, அதாவது வந்தவர் பேச்சை கேட்டு தாய் தந்தையர்களை கொடுமைப்படுத்துவது, இதுவும் தவறு. அதே போல தாய் தந்தையர் பேச்சை கேட்டு வந்த மருமகளை தாழ்த்த கொண்டது, இதுவும் மிகப்பெரிய தவறு. ரெண்டையுமே நாம் ரெண்டையுமே நாம் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போக வேண்டும். ரெண்டு உறவும் நமக்கு தேவை, வம்சாவளியும் தேவை, திருமண வழி. திருமண வழி என்பது கணவன் மூலமாகவும் கணவன் வழி வழியிலையும் பொருந்தும், மனைவி வழி மூலமாகவும் சொந்தம் பொருந்தும். ஆக இந்த ரெண்டு வழியும் நாம் பேலன்ஸ் பண்ணி நடந்தால் வாழ்க்கை பிரகாசமாக அமையும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். பொதுவாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நான்கு பெண்மணிகள், அதிலே இரண்டு பெண்மணிகளை உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு திருமணம் முடித்து கொடுத்தார்கள். அந்த உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வம்சாவளியை பொருந்தவன் சொன்னால் இல்லை, திருமண வழி சொன்னதுதான். அதே போல ஜெய்னப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவர்களை ஒரு சஹாபிக்கு திருமணம் முடித்து கொடுத்தார்கள். ஆனால் அவர்கள் வம்சாவளியாக வருவார்கள் சொன்னால் அதுவும் இல்லை, அதுவும் திருமண வழி வரும். மீதி இருக்கிறது ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அவர்களை யார் திருமணம் முடித்தார்கள்? அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள். இவர்கள் வம்சாவளியும் பொருந்தும், திருமண வழியும் பொருந்தும். அதைத்தான் அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தை இந்த ஆயத்தை வஹுவல்லதி ஹலக மினல் மாஇ பஷரன் ஃபஜஅலஹு நஸபன் வ சிஹ்ரா, இந்த ஆயத்தை அலிக்கு தான் இறங்கிய என்பதாக சொல்வார்கள். அப்ப இந்த இந்த ஆயத்தை அலி ரலியல்லாஹு தஆலா அப்பா அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு முடித்தது திருமண வழியும் பொருந்தும், வம்சாவளியும் பொருந்தும். ஏனென்று சொன்னால், அதாவது அலி ரலியல்லாஹு தஆலாவுடைய தந்தை அப்துல் முத்தலிப், அபு தாலிப். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல் முத்தலிப் என்பது இரண்டு பேருக்குமே தாத்தா தான் அப்துல் முத்தலிப். ஆக அதைத்தான் இந்த ஆயத்தை இந்த ஆயத்தை வந்து அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு தான் இறங்கி என்பதாக முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் சொல்வார்கள். ஆக இந்த நான்கு இந்த நான்கு வழியை நாம் பின்பற்றினால் வாழ்க்கை முழுவதும் வாழ்க்கை முழுவதும் ஒரு பிரகாசமாக அமையும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். ஆக நாமும் வாழ்க்கை பிரகாசமாக அமைவதற்கு இந்த நான்கு வழியை நாம் பின்பற்றி நடக்க வேண்டும். அப்படிப்பட்ட வாக்கியத்தை நம் அனைவரும் தந்து புரிவாராக. மேலும் இங்கு நம்மை ஒன்று கூட்டியதை போல் நாளை சூழ பூஞ்சோலையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் மேலும் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டு தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவரும் தந்து புரிவாராக என்று கூறி என் வார்த்தையை முடித்துக் கொள்கின்றேன். மேலும் முக்கிய முக்கிய அறிவிப்பு, அதாவது வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ப- பலஸ்தீன் காசா மக்களுக்காக வேண்டி இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் நோன்பு நோக்கும்படி ஜமாத்தார்கள் கே- கேட்டுக்கொள்ளப்படுகின்றன. அந்த அந்த நாளிலே மன்பூசலா ஜாமியா பள்ளியிலே மாலை ஆறு மணிக்கு பலஸ்தீன் மக்களுக்காக வேண்டி துவா ஓதப்படுகின்றன.
அதனைத் தொடர்ந்து இஃப்தார் நி- நிகழ்ச்சியும் நடைபெறுகின்றன. ஆக இந்த ஜமாத்தார்கள் அந்த நாளிலே நோன்பு நோற்று கொண்டு அந்த துஆவிலே கலந்து கொள்கிற பாக்கியத்தை நம் அனைவரும் தந்தல் புரிவார்கள் என்று கூறி என் வார்த்தை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.